அவர்கள் வந்து காவல்துறை சஜஷனை கேட்டிருந்தாங்கன்னா காவல்துறை மேலே ப்ளேம் போடுறதுக்கான இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிடும். நாங்கள் ஒன்றும் பண்ணலங்க, காவல்துறை என்ன சொல்லிச்சோ நாங்கள் செஞ்சோம். நாங்கள் 3 to 10 வர சொன்னாங்க, நாங்கள் 7 மணிக்கு வந்துட்டோம். அவங்க இங்கேயே நின்று பேசுனாங்க, அங்கேயே பேசிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்டாம்பேட் ஆச்சுன்னா அவங்க தான் பொறுப்பு. ஸோ நாங்கள் we have not overruled the police அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் இந்த மாதிரி போலீஸ் சொன்னதையும் ஓவர் ரூல் பண்ணாங்க அப்படிங்கிறனால ரெண்டு பக்கம் ப்ளேம் வந்து நிற்குது.
காவல்துறை தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து அங்கே நின்று தான் பேசணும், ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் இன்னும் முன்னாடி போய் பேசணும் அப்படிங்கிற மாதிரி எங்களை வற்புறுத்தினார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதான் ஆதவ அர்ஜுனாவா யார் சொன்னா நமக்கு தெரியாது. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மையாகவே இருக்கலாம். அதான் அதுக்கான காரணம் சொன்னேன். அது ஆதவ அர்ஜுனான்னு அவர் ஸ்டாம்பேட் நடக்கட்டுங்கிறக்கா சொல்லியிருப்பாரா? உங்களுக்கு புரியுங்களா? அப்போ 41 பேர் இறக்கட்டுங்க, நம்ம நடுவில் போய் நிற்போங்கன்னு சொல்லிருப்போம். அவர் வந்து இந்த 4 மணி ஏன்னா அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லா பக்கமும் மைக் செட் வச்சிருக்காங்க, எல்லா பக்கமும் ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க, விசிபிளாக எல்லா பக்கமும் தெரியணும். அதனால அவர் வந்து அவங்க எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா அநேகமாக அது ஒரு 3 முனை சந்திப்பாக இருக்கும், இல்லாட்டி 4 முனை சந்திப்பாக இருக்கும். பார்த்தீங்களா, நாகப்பட்டினத்தை ஃபேம்னா நாட்ராங், அது வந்து 3 பக்கம் சந்திப்பாக இருந்துச்சு. அரியலூரில் நினைக்கிறேன், நாகப்பட்டினம் அரியலூரில் 3 பக்கம் சந்திப்பாக இருந்துச்சு. அவர் ஒரு முனையில் நிற்கிறாரு, பின்னாடி வந்து பூரா மரம் செடி வீடு தான், லெஃப்ட் ரைட்டு முன்னாடி ஃப்ரண்ட் 3 பக்கமும் ரோடு இருக்கு. ஸோ ஒரு 3 திசையிலையும் தெரியணும், 4 திசையிலும் தெரியணும். அந்த தான் நோக்கம் இருக்குமே தவிர நடுவில் போய் நின்னா ஒரு 40 பேர் சாவாங்கிறக்க அங்கே போய் சொன்னோம் அப்படின்னு சொல்லி ஆதவர்ஜுனா மறுத்துருக்கலாம். அவர் வந்து அவங்க கட்சி தலைவரை இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக போஸ்டர் பண்ணுங்கிற ஒரு கணக்கெல்லாம் சொல்லியிருப்பார்.